ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்ன அதிர்ஷ்ட எண், என்ன அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தா தான் சில முக்கியமான விஷயங்களை தவறவிட மாட்டீங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிமையான உளம் கனிந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி மன உறுதியோடு அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ரிவார்டாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம், நல்ல புகழ் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சித்தர்களின் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக சிம்பிள் தாங்க, நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த முதலாவது விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க இன்றையிலிருந்து. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்கக்கூடாது. ஸோ இதுவும் சிம்பிள் தான். இந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில காத்திருக்கு நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் விரதமிருந்து சஷ்டி விரதமிருந்து வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ஐந்து குடைவன் மூன்றாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவானுடன் புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ராசியிலேயே ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான பெருமைகள் சேரும் ஒரு மகிழ்ச்சியான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமையும். உங்களது குழந்தைகளின் தேவைகள் உங்கள் மூலமாக அதிகமாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக அதிகமான பலன்கள் உண்டு. பிசினஸ் இன்னைக்கு வியாபாரம் மிகச்சிறந்த வளர்ச்சியை பெறுங்க. எனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. தொழிலில் இருக்கக்கூடிய அந்த குறுக்கீடுகள் எல்லாமே அகலும், தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் பிசினஸ்ல இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சிறப்பான ஒரு நாள். பதவி சம்பந்தமான விஷயங்கள் அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பதவி மாற்றங்கள் அல்லது பதவி உயர்வு போன்றவை கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மேலும் உங்களுக்கு தேவையான பண வரவுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு செல்வ செழிப்பான ஒரு நாள் கூட சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சுபகாரிய பேச்சுகள் எல்லாமே சிறப்பாக முடிவதற்கான நல்ல அறிகுறிகள் தோன்றுங்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வரவு பெருகும். திருமண நேரம் இது. எனவே திருமணத்திற்காக ஆண்கள் பெண்கள் என அனைவருமே முயற்சிக்கலாம். திருமண வயதில் இருக்கக்கூடிய அனைத்து மீனராசி அன்பர்களுக்கும் இப்பொழுது யோகம் கூடி வந்துள்ளது. எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் பெருகக்கூடிய வகையில் உங்களது சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இப்பொழுது இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எந்த இடத்திலும் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க நீங்கள் தயக்கம் கொள்ளக்கூடாதுங்க. நம்பிக்கை குறைவு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டியது அவசியம். அதன் மூலமாக பிரச்சனைகளை உங்களால் கண்டிப்பாக தீர்க்க முடியும். முன்னேற்றத்திற்கான வேகத்தை உங்களது தயக்கம் வந்து குறைச்சிடுங்கிறதுனால நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுவதன் மூலமாக உங்களது வேகம் கண்டிப்பாக அதிகரிக்கும். மிக வேகமாக முன்னேற்றம் நீங்கள் பெற முடியுங்க. எனவே நம்பிக்கையை நீங்கள் மீண்டும் பெற உங்களது கருத்தை வந்து எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்துங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க கனிவாக புன்னகை செய்து இன்றைய தினம் அணுகுங்கள். கண்டிப்பாக உங்கள் அப்ரோச் வந்து சிறப்பாக கை கொடுக்கும் நண்பர்களே. புதுமையான சிந்தனை பெருகும் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க கூட இருக்கிறவங்களும் புதுமையான சிந்தனை உள்ளவர்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் யாராவது அந்த மாதிரியான சிந்தனைகளோடு இருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய அறிவுரையின்படி நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெற்றிட முடியும் நண்பர்களே. இது ஒரு நல்ல அனுபவமாக உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பொறுமை கொஞ்சம் குறைவாக தான் இருக்குங்க. அதனால அதனால கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மற்றவங்களை எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் வந்து கடுஞ்சொற்களால் திட்டிவிடக்கூடாதுங்க. உங்களை சுற்றியுள்ளவர்கள் அந்த கடுஞ்சொற்கள் மூலமாக அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களது மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில ரொமான்டிக் சந்திப்பு ஏற்படும். அது உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே.
உங்களுக்கு எதிர்பார்த்த நேரம் அது நீடிக்காமல் போனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக உற்சாகம் பெருகுங்க. காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது வந்து அவங்க கூடவே வந்து நீங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணணுன்ட்டு ரொம்ப பிடிவாதமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட இருக்கு நண்பர்களே. அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை நடத்தையின் காரணமாக சில பணிகள் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. மற்றபடி இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக ஒரு இனிமையான வாழ்க்கையாக உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. செல்வ செழிப்பான நாள். திருமணத்திற்காக முயற்சி மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணுறது லக்கியஸ்ட் கலராக உங்களை மாற்றித்தர கண்டிப்பாக காத்திருக்க நண்பர்களே. எனவே பிங்க் கலரை பயன்படுத்துங்கள் நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, மறந்துடாதீங்க. ஸோ அனைவருமே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெனிஃபிட் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன். ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு பயன்படுத்துங்க. லக்கியஸ்ட் நம்பராக நம்பர் ஒன் இதுவும் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் வியாபாரத்துல அதிரடியான சில செயல்பாடுகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே உங்களுடைய அதிரடியான செயல்பாடுகள் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், நல்ல ஒரு சிறப்பான அனுகூலம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிரடியான சில செயல்பாடுகள் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரும்ங்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கூட இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. சாதகமான சூழ்நிலை நிறைந்த நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிறதுனால மன நிம்மதி பெருகும். திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்களே. அதை பயன்படுத்தி உங்க டேலண்ட்டை வந்து நீங்க அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுகிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய மனோபலம் உண்டாகும். உங்களது சகோதர சகோதரிகளின் ஆதரவுகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு பெருகும். எனவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. சகோதர சகோதரிகளின் உடன் பிறந்தவர்களின் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே சாதகமான சூழ்நிலை நிறைந்த ஒரு மனோபலமான ஒரு அற்புத நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.